வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கடந்த மூன்று நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதால இன்னைக்கும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூத்தி இருபத்தொன்னாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூத்தி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபதா இருபத்தி ஓராயிரம் ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாள்ல என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நான்கு ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த மூன்று நாட்கள் இது ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுற விலை. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி முப்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இருக்க விலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு இங்கே இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கு மட்டும். இந்த வாரத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் கடந்த மூன்று நாட்களில் விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.